வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு மரத்தை பற்றிய பதிவு. இந்த மரத்தில் நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆடையிலிருந்து இரண்டு நூட்களை மட்டும் பிரித்து எடுத்து அந்த மரத்தில் கிளையில் வைத்துவிட்டால் உங்களுக்கு விரைவில் திருமண வாழ்க்கை அமையும். குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை உங்கள் குழந்தை படிக்க மாட்டேங்குது, புத்திசாலியாக இல்லை அப்படின்னு யாருக்காவது வருத்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்களும் இதே போல தாங்கள் அணிந்திருக்கின்ற ஆடையிலிருந்து இரண்டு நூல் அல்லது அந்த குழந்தையினுடைய ஆடையிலிருந்து இரண்டு நூட்களை மட்டும் எடுத்து இந்த மரத்தில் வைத்துவிட்டு வணங்கினால் நிச்சயமாக அவர்களின் குழந்தைக்கும் நல்ல புத்திசாலித்தனம் ஏற்படும். இந்த மூன்று விஷயங்களும் கிடைக்கும். நான் சொல்லலை, நம்முடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த மரம் எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டில் இரண்டு இடத்தில் மட்டும்தான் இந்த அபூர்வ மரம் இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். முதலில் நீங்கள் இந்த அபூர்வ மரத்தினுடைய தன்மைகளை தெரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த மரம் இருக்கின்ற கோவில்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அபூர்வ சக்தி வாய்ந்த இந்த மரத்தின் பெயர் ஏரழிஞ்சல் மரம். இந்த மரத்திற்கு அபூர்வமாக காந்த சக்திகளை கொண்டிருக்கின்ற மரம். காந்தம் என்ன பண்ணும்? இரும்பை தன்பால் இழுக்கும். இரும்பு எங்கு இருந்தாலும் அந்த காந்தம் தன்னுடைய சக்தியால மீண்டும் தன்னிடம் இணையும்படி அந்த இரும்பை இழுக்கும். அதே போல இந்த மரமானது தன்னுடைய விதைகளை வேறு எங்குமே பரவி வளர விடாது. மீண்டும் தன்னுடைய விதைகள் தன்னிடமே வந்து சேரும்படி இந்த மரமானது செயல்படும். இந்த மரத்துலேருந்து ஒரு பழம் கீழே விழுந்து அந்த விதை வெளியே வந்த பிறகு வேறு எங்குமே போகாது. தன்னுடைய சக்தியால் மீண்டும் இந்த மரத்தின் மீதே இந்த விதைகள் பயணித்து அந்த மரத்திற்குள் சென்றுவிடும். மரத்துக்குள்ள மீண்டும் விதைகள் போய் நுழைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். இப்போ நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஏரஞ்சல் மரம். அந்த மரத்தில் குண்டு குண்டா என்னவோ இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் விதைகள். இந்த விதைகள் அந்த மரத்திற்குள்ளே போயிடுச்சு. போய் அங்கே போய் ஒட்டிகிட்ருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விதைகள் அனைத்துமே கீழே விழுந்து மீண்டும் இந்த மரத்தின் மீது ஏறி உள்ளே போய் இருக்கு. இதை மாதிரி எந்த மரத்தையும் உங்களால் பார்க்க முடியாது.
இந்த மரம் தன்னுடைய விதைகளை இழுத்து மீண்டும் தன்னிடமே வைத்து கொள்ளும் ஆற்றல் உடையது. இதனால் நமக்கு என்ன புதுசாக தெரிய போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மரத்தை வைத்துதான் பல்வேறு விதமான மை, வசிய மைகளும் செய்வதற்கு இந்த மரத்தினுடைய விதைகள் மிகவும் முக்கியம். அதனால்தான் இதை பற்றி தெரிந்தவர்கள் இந்த மரங்களை எங்கேயாவது எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி தான் இது முக்கியமான ஒரு கோவிலில் இருக்கிறது. ஒரு நரசிம்மருடைய கோவிலில் இந்த மரம் இருக்கிறது. ராஜமை, வசியமைன்னு எத்தனையோ விதமான மைகள் இருக்கிறது. அந்த மையில் எல்லாம் இந்த ஏரழிஞ்சலுடைய விதையின் எண்ணெய் சேர்க்கப்பட்டு குழித்தைலமாக தயாரிக்கப்படுகிறது. மை செய்வதற்கு இந்த ஏரழிஞ்சலுடைய விதைகள் மிகவும் முக்கியம். இது கிடைக்கவில்லை என்றால் மையே செய்ய முடியாது. மை என்பது என்ன? நமக்கு ஒரு காரியம் வெற்றி அடையணும், நாம் நினைச்ச ஒரு விஷயத்தை அடையணும், நம்முடைய வேலையை நம்ம நினைக்கிறத அடுத்தவங்க செஞ்சு தரணும், நம்ம கூட இருக்கணும். இப்படி எந்த ஆசைகளையும் நிறைவேற்றுவது தான் இந்த மை. அது வசிய மை, ராஜமைன்னு இப்படி எத்தனையோ பேர்கள் வைத்து கொண்டாலும் மையினுடைய வேலையே நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை தருவது. இந்த விதைகள் எங்குமே பரவாது. ஒரு காக்கா எடுத்துட்டு போய் வேறு இடத்துல போய் ஒரு போட்டால் கூட இந்த மரத்தினுடைய ஆற்றலானது மீண்டும் அந்த விதைகளை தன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விடும். அதனால் இது எங்குமே பரவி வளராது. தமிழ்நாட்டில் 2 இடத்தில் மட்டும்தான் இந்த மரமே இருக்கிறது. அதுவும் முக்கியமான 2 தலங்களில் இருக்கிறது. நெற்றிக்கண் உடைய சிவனுடைய தலத்தில் இருக்கிறது. இன்னொரு நெற்றிக்கண் உடையவரான நரசிம்மர் தலத்தில் இந்த மரம் இருக்கிறது. இந்த மரத்தினுடைய அபூர்வ தன்மையை அறிந்தே அதை பாதுகாக்கும் பொறுப்பை 2 இறைவனுமே ஏற்றுக்கொண்டார்கள் என்று நினைக்கிறேன். முதல் தலமாக நாம் பார்க்க இருப்பது சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவில். இந்த கோவிலை பாடலாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனைப் போல முக்கண்கள் உடைய நெற்றிக்கண் உடையவரான நரசிம்மமூர்த்தி இந்த திருக்கோவிலில் காட்சி தந்திருக்கின்றார். சிங்கப்பெருமாள் கோவில். இந்த கோவிலை சுற்றி வருகின்ற பொழுது இந்த ஏரஞ்சல் மரம் இருக்கிறது. எல்லாரும் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போனால் நல்லா தோசை சாப்பிடுவாங்க. ஏன்னா கோவிலோட விசேஷம் இந்த பிரசாதம் தான். இந்த கோவிலை சுற்றி வருகின்ற பாதையில் இந்த ஏரஞ்சல் மரமும் இருக்கிறது. இந்த கோவிலினுடைய அமைப்பே ஒரு சிறிய மலை குன்றின் மீது அமர்ந்திருக்கின்ற நரசிங்க பெருமாள் தான் இருப்பார்.
இந்த மலை மீது சுற்றி வருகின்ற பொழுதுதான் அங்கு ஒரு சிறிய மரம் இருக்கும். அதன் அருகிலேயே அந்த மரத்தை பற்றிய விவரங்கள் எழுதி வைத்திருப்பார்கள். இப்போ யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, இல்லை குழந்தை சரியாக படிக்க மாட்டேங்குது, ரொம்ப துடுக்காக இருக்குது, விளையாடிக்கிட்டே இருக்குது, படிப்பில் கவனமே இல்லை, இப்படி பிரச்சனை உங்களுக்கு இருக்கா உங்கள் வீட்டில்? நிச்சயமாக ஒரு குடும்பம்னு இருந்தால் இந்த 3 பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் போகும்போது உங்களுடைய ஆடையிலிருந்து 2 நூட்கள் எடுக்கும்படியான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜீன்ஸு இந்த மாதிரி ஆடைகள்லாம் போட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து நூலை எடுக்கிறதுலாம் ரொம்ப சிரமம். அதனால் பருத்தி ஆடைகள், அதாவது காட்டன் உடைகளை அணிந்து கொண்டால் நிச்சயமாக அதிலிருந்து நூட்களெல்லாம் பிரிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த மரத்துக்கு அருகிலேயே அந்த மலை இருக்கு இல்லையா, சின்ன குன்று, அந்த குன்றில் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற வாசகங்களை தான் நீங்கள் படிச்சிட்ருக்கீங்க. இதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீகமான அதிசய குணம் படைத்த மரம். இதோ அருகில் இருக்கும் இந்த மரமானது அங்கோலம் என்னும் அழிஞ்சல் என்றும் பெயர் பெற்றது. இந்த மரத்தின் குணத்தை பற்றி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழியில் அதன் விரிவுரையில் 4வது பாசுரத்தில் ஆட்சிமேரும் ஆயரும் அஞ்சிட பூத்த நில கடம்பேறி புகழ் பாய்ந்து என்னும் பாசுரத்தில் கூறப்படுகிறது. இம்மரத்தில் மணமாகாதவர்களும் மக்கட்பேறு இல்லாதவர்களும் மாமேதையாக எண்ணமுள்ளவர்களும் தாங்கள் அணிந்திருக்கும் ஆடையிலிருந்து ஈரிழை நூலெடுத்து இம்மரத்தின் கிளையில் எம்பெருமானை நினைத்து ஒரு துணியில் கட்டி மரத்தின் அடியில் மஞ்சள் பூசி குங்குமம் பூசி நெய் விளக்கேற்றி எம்பெருமாளுக்கு அர்ச்சனை செய்தார். அவர்கள் நினைத்தது இப்பெருமான் அருள் கிட்டும். இது மகான்கள் கண்ட உண்மை. இதுதான் இந்த மரத்திற்கு அருகில் இருக்கின்ற மலையில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இதை நான் படித்து காட்டினேன் உங்களுக்கு. நாளை என்பது நரசிம்மத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, இல்லை குழந்தை இல்லை, குழந்தை படிக்கலை, எப்படி இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் என்ன உடை அணிந்திருக்கின்றீர்களோ அந்த உடையிலிருந்து ஈரிழை, ஈரிழை என்பது 2 நூல் வரமளவு நீங்கள் அதை பிரித்து எடுக்கணும். பெண்கள் காட்டன் புடவை அணிந்து கொள்வதும் ஆண்கள் வேட்டி அணிந்து கொண்டு இந்த கோவிலுக்கு சென்று அதன் பிறகு உங்களுடைய ஆடையிலிருந்து நீங்கள் 2 நூலை பிரித்து எடுக்கணும்.
அந்த 2 நூலையும் இந்த மரத்தின் மீது வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு நூலை வச்சு இதை கட்டி அந்த மரத்தில் வைக்கிற மாதிரி பார்க்கலாம். ஆனால் இந்த மரத்துக்கிட்டே இப்போ வந்து போக முடியல, அந்த அளவுக்கு அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து அபூர்வமான மரம், அதனால் இது ரொம்ப கிட்ட நம்மளால் போக முடியல. அதனால் நூல் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அதை வந்து பக்கத்தில் அந்த மரத்துக்கு மேலே நீங்கள் போட முடியும். கீழே வந்து நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். சில பேர் வந்து மரத்துக்கு ரொம்ப அருகில் விளக்கு ஏற்றிட்டா அந்த மரமே வந்து பட்டு போகலாம், இல்லை அது வந்து கருகி கூட போயிடலாம். அதனால் மரத்துக்கு பக்கத்தில் விளக்கு ஏற்றாதீங்க. இந்த மரத்தை சுற்றி ஒரு ஆரத்தி மாதிரி காட்டிட்டு அந்த மலையிலேருந்து இறங்கி வந்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கென்று தனியாக இடம் வைத்திருக்கின்றார்கள். அந்த இடத்துல அந்த நெய் விளக்கை வச்சிருங்க. நீங்கள் அணிந்திருக்க ஆடையிலேருந்து 2 நூல் எடுக்கும்போது இந்த பெருமாளை நினச்சிக்கணும். இங்கே இருக்க இந்த நரசிம்ம பெருமாளை நினச்சிக்கணும். எனக்கு கல்யாணம் ஆகலை, சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், இல்லை குழந்தை வேணும், இப்படி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் இந்த பெருமாளை நினைத்து தான் இந்த நூலை வந்து இந்த மரத்திலே வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற காரியம், உங்களுக்கு கை கூடாத காரியங்கள் நிறைவேற்றுவதில் இந்த நரசிம்ம பெருமாள் அருள் புரிவார். இந்த மரத்திற்கு ரொம்ப அபூர்வமான விசேஷ தன்மைகள் உண்டு. இது நிறைய பேருக்கு இந்த கோவிலுக்கு போகிறவங்க கூட இதை படித்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்றால் நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு இந்த ஈரிழை பரிகாரத்தை செய்யுங்கள். இதே போல மற்ற ஒரு கோயில் இருக்கிறது. அது வந்து சிவனுடைய கோவில். இந்த சிவன் கோவிலும் இந்த ஏரஞ்சல் மரம் இருக்கிறது. இந்த ஏரஞ்சல் மரம் பொன்னேரி சின்ன காவனம் அப்படிங்கிற இடம். இதுவும் சென்னைக்கு அருகில் தான் இருக்கிறது. இந்த இடத்தில் அஷ்டோத்திர ஈஸ்வரர், நூற்றெட்டேஸ்வரர், அதாவது 108 ஈஸ்வரன், இந்த பேர் தான் அஷ்டோத்திர ஈஸ்வரர். இந்த கோவிலுக்கும் சென்று இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த ஏரஞ்சல் மரத்திற்கு அருகில் விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரும். அப்படி செய்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற ஈஸ்வரனையும் மனதில் நினைத்து விளக்கேற்றுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கக்கூடிய ஈஸ்வரனையும் நரசிம்ம பெருமாளையும் நினைத்து கொண்டு இந்த மரத்திற்கு நீங்கள் செய்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கோயிலுக்கு போறீங்க, என்ன விசேஷங்கள் அந்த கோவிலை சுற்றி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2 கோவில்களில் மட்டும்தான் இந்த ஏரஞ்சல் மரம் இருக்கிறது.
இந்த மரம்தான் மை செய்வதற்கு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்த்து வைப்பதற்குரிய இந்த இரண்டு முக்கண்கள் இருக்கின்ற தலத்தில் மட்டுமே இந்த மரம் இருக்கிறது. வேற எங்குமே இல்லை தமிழ்நாட்டில். அதனால் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஈரிழை பரிகாரத்தை செய்யுங்கள். வாழ்வில் நீங்கள் ஆசைப்பட்டதை பெறுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.